வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ராமேஸ்வரம் போட்டுகள் எல்லாமே கடலுக்கு போயிருக்கு. கடலுக்கு போனால் ஒரு சில போட்டுகளில் செரையான் மீன்கள் நிறையாவே பட்டிருக்கு. அதாவது போட்டுக்கு ஒரு டன்ல இருந்து ஒன்றரை டன் வரைக்கும் நம்ம செரையான் மீன் பட்டிருக்கு. இந்த செரையான் மீன்களை ஃப்ரெஷ்ஷாகவே கொடுத்தோம்னா நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறதுக்காக கரையை கொண்டு வந்து இந்த மீன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களை நம்ம ராமேஸ்வரம் நோக்கி கொண்டு போய் கொடுத்தோம்னா ரொம்பவுமே லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்கச்சிமடம் துறைமுகத்திலேயே வியாபாரிகளை வர வச்சு அந்த வியாபாரிகள்ட்ட இந்த செரையான் மீனை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த செரையான் மீன் ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்குறதுனால நூறுரூபாயிலிருந்து நூற்றி நாற்பது ரூபா வரையும் போய்கிட்டு இருக்கு. இந்த மீன்கள் வந்து எவ்வளோ மீன்கள் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, எவ்வளோ போட்டுகள் வந்து பிடிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிற வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கடல் ராசா சேனலுக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. கூடவே நம்ம கடல் ராசாங்கிற பேர்லேயே தான் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே ஒரு போட் வந்து மீன்களை இறக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ ரெண்டாவது போட்டு இறக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மூணாவது போட்டும் மீன் ஏற்றிட்டு கரையை வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மூணாவது போட்டில் எவ்வளோ மீன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த மூணாவதா வந்த போட்டில் வந்து எவ்வளோ மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்னே கால் டன், அதாவது ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோவுக்கு தக்கன செரையான் மீன்களை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த செரையான் மீன் எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே சரியான ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்பவுமே பெரிய சைஸாகவும் இருந்துச்சு. அதனாலேயே வந்து இந்த செரையான் மீனுக்கு இன்னைக்கு ரேட் வந்து ரொம்பவுமே சூப்பராக போயிருந்துச்சு. இந்த போட்டு இறக்கி முடிச்சதுமே இன்னும் போட்டுகள் எத்தனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். வீடியோ கண்டினியூ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இன்னும் எத்தனை போட்டுகள் வருதுன்னு. ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த மீன்கள் இறக்கி கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு போட்டாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம தங்கச்சிமடங்கிற கரையை அன்னைக்குன்னு பார்த்து நல்ல ஜெகஜோதியாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஹார்பர்லையும் அந்த மீன்களை பார்க்கும்போது அந்த ஹார்பருக்கே உண்டான அழகு கிடைக்கும். அதே மாதிரி எங்கள் தங்கச்சிமடம் ஹார்பரில் இன்னைக்கு ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு இந்த மீன்களோட விற்பனை செய்கிறது.
அதே மாதிரி ஃபிஷர்மேன்ஸ் வந்து நம்ம ஸ்டோருக்குள்ள உள்ள செரையான் மீன்கள் எல்லாத்தையுமே வந்து பட்டியில் தட்டி தட்டி கொடுக்க கொடுக்க உடனுக்குடனே வியாபாரிகளும் அதை எடை போட்டு உடனே அதை ஐஸ் வச்சு பாக்ஸில் ஏற்றி வண்டியில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னா இந்த மீன்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தோம்னா அந்த அளவுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் போட்டு அந்த பாக்ஸுக்கு தேவையான அளவு ஐஸ் போட்டு அங்கே உள்ள ஒர்க்கர்ஸுமே ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ வியாபாரிகள் வந்து அவங்க எடுத்த செரையான் மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் வச்சு ஸ்டாக் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்ததா நாலாவது போட்டுமே கரையை வந்துருச்சு. இப்போ ஆல்ரெடி வந்து மூணு போட்டு வந்து மீனை இறக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஆறு ஆறரை மணி போல நாலாவது போட்டு வந்துருச்சு. இந்த போட்டில் எவ்வளோ செரையான் மீன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இந்த நாலாவதா வந்த போட்டில் அந்த செரையான் மீன்களுக்கு வந்து ஐஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுட்டாங்க. அதனால மீன்களோட ஐஸ் அதிகமாக கிடக்கிறதுனால அதை ஃபுல் டக்கில் தட்டி மீன் லாக்கா ஐஸ் லாக்கா எடுத்து எடை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்லையுமே பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்னே கால் டன்லேருந்து ஒன்றரை டன் வரைய சரியான மீன்களை வந்திருக்கு. இதுவரைய நம்ம தங்கச்சிமடம் ஹார்பருக்கு வந்த போட்டுகள் மொத்தம் ஒரு நாலு போட்டு வந்திருக்கு. இந்த நாலு போட்டுகள்லையும் மொத்தம் சரியான கணக்கு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு டன்ல இருந்து அஞ்சரை டன் வரைய வந்து மீன்கள் பிடிச்சி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தட்டி விட்டு நம்ம Kadalrasa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா, பாய் பாய்.